வறுமையை நேரில் பார்த்தவன் நான். அதன் அருமை எனக்கு தெரியும். அதனால்தான் பிரதமரான பிறகு நான் ஏழைகளின் நலனுக்காக உழைக்கிறேன் என மோடி கூறினார்.
மாநிலங்களின் வளர்ச்சி மூலம் நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்வதே எங்கள் தாரக மந்திரம் என சத்தீஸ்கரில் நடந்த விழாவில் பிரதமர் மோடி பேசினார்.
ஆந்திரா ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி பக்தர்கள் 9 பேர் பலியாயினர்.
ஆந்திராவில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானவர்களின் குடும்பத்துக்கு தலா ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ரூபாய் 50,000 வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார்.
சத்தீஸ்கரில் பிரம்மகுமாரிகள் அமைப்பினர் ஏற்பாடு செய்திருந்த கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை பிரதமர் மோடி திறந்து வைத்து பார்வையிட்டார்.
பீகார் சட்டசபை தேர்தலில் தேஜா கூட்டணி 160 தொகுதிகளில் வெற்றி பெற்று மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கும் என அமித்ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஷஹாபுதீனின் பயங்கரவாதத்தை தெரிந்து மீண்டும் அவரது மகனை பீகார் சட்டசபை தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதாதளம் நிறுத்தியுள்ளது. லாலு பிரசாத் கட்சி பீகாரில் மீண்டும் காட்டு ராஜ்யத்தை கொண்டுவர விரும்புகிறது என பாஜக தேசிய தலைவர் நட்டா தெரிவித்தார்.
2019, 2021, 2024 எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவால் அதிமுக தோல்வியை சந்தித்தது. தொடர் தோல்வியால் தான் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பின் அனைவரையும் இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம் என செங்கோட்டையன் கூறினார்.
செங்கோட்டையனை அமைச்சர் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து ஜெயலலிதா நீக்கினார். ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருந்ததாக சொல்லும் செங்கோட்டையன் அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டது ஏன் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார்.
அதிமுக பிளவுபடக்கூடாதென எனக்கு 2 முறை கிடைத்த வாய்ப்பை விட்டுக் கொடுத்தேன் என்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு எல்லோரும் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன் என்றார். சர்வாதிகாரம் போக்கில் யாரை வேண்டுமானாலும் தூக்கி எறியலாம் என்ற நிலையில் இருக்கிறார் இபிஎஸ். அவரது கருத்தால் கண்ணீர் சிந்தும் நிலையில் உள்ளேன் என செங்கோட்டையன் கூறினார்.
திமுகவை எதிர்த்து செங்கோட்டையன் இதுவரை ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. அவர்தான் திமுகவின் பி டீம் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார்.
கொடநாடு வழக்கில் பழனிசாமி தான் A1 குற்றவாளி. அவர் மீது திமுக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என செங்கோட்டையன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மூத்த தலைவரான எனக்கு நீக்குவது குறித்து நோட்டீஸ் கூட அனுப்பவில்லை. அதிமுகவில் இருந்து நீக்கியது தொடர்பாக வழக்கு தொடர்வேன் என செங்கோட்டையன் கூறியுள்ளார்.
ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன் ஆகியோரை பாஜகவில் இணைப்பீர்களா என்ற கேள்விக்கு இது நல்ல கேள்வி, ஆனால் பதில் பிறகு சொல்கிறேன் என பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார். பசும்பொன் நாடகத்துக்கு கதை வசனம் எழுதியவர் செங்கோட்டையன். முகவரி தந்த இயக்கத்தை சிதைக்க முயற்சி செய்ததால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தெரிவித்தார்.
அதிமுக பி டீம் விவகாரம் குறித்து பேசிய செல்வ பெருந்தகை, தமிழகத்தை காட்டிக் கொடுக்காத பி டீமாக இருந்தால் தவறில்லை என்றார். அதிமுகவில் ராஜாவாக இருந்த செங்கோட்டையன் தற்போது கூஜா தூக்கி வருகிறார். இனி அவர் மன்னிப்பு கேட்டாலும் கட்சியில் சேர்க்க முடியாது என திண்டுக்கல் சீனிவாசன் கூறினார்.
கரையானை புற்றரிப்பது போல அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அரித்துக் கொண்டிருப்பதாக அமைச்சர் சேகர் பாபு கடுமையாக விமர்சித்துள்ளார்.
கட்சிக்கு விரோதமாக செயல்படுபவர்களை நீக்கும் உரிமை எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டு என முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் தெரிவித்துள்ளார்.
அதிமுகவில் இருந்து எம்எல்ஏ செங்கோட்டையன் நீக்கம் செய்யப்பட்டது தொடர்பாக எந்த கடிதமும் அதிமுக சார்பில் சட்டசபைக்கு கொடுக்கப்படவில்லை. கடிதம் அளிக்கும் பட்சத்தில் மனு மீது பரிசீலனை நடத்தப்படும் என சபாநாயகர் அப்பாவு கூறினார்.
செங்கோட்டையனும் நானும் மீண்டும் சந்திக்க வாய்ப்பிருக்கிறதென முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறினார்.
உட்கட்சி பூசல் அதிகரித்துள்ள நிலையில் வரும் 5ஆம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. திமுகவின் ஆட்சி முடிய இன்னும் 140 நாட்கள் தான் உள்ளன. கவுண்ட் டவுன் துவங்கிவிட்டது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
முதல்வர் ஸ்டாலினுக்கு நீர் பற்றியும் தெரியாது, மேலாண்மை பற்றியும் தெரியாது. மகளிர் உரிமை தொகைக்கு செலவு செய்யும் 14,000 கோடி நிதியை நீர் மேலாண்மை திட்டத்திற்கு செயல்படுத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். இந்திய அளவிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி ராஜேந்திர சோழனின் ஆட்சியாக இருக்கிறது. சென்னையிலே செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை திருவள்ளுவர் கோட்டையாக மாற்றி அதில் ராஜேந்திர சோழனான மோடி ஆட்சி வர வேண்டும் என அர்ஜுன் சம்பத் கூறினார்.
செப்டம்பர் 1 முதல் அக்டோபர் 31 வரை 12.01 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. நெல் நகர்வில் தொய்வு என கூறுவது சரியானதல்ல என்று அமைச்சர் சக்கரபாணி கூறினார். பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் காட்டாட்சி திரும்பிவிடும் என மத்திய அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார்.
பீகாரில் இந்த முறை மகா கூட்டணி வெற்றி பெறும், மக்கள் மாற்றத்தை கொண்டுவர முடிவு செய்துள்ளனர் என தேஜஸ்வி யாதவ் தெரிவித்தார். பீகாரில் 1 கோடி வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக பாரதிய ஜனதா கூட்டணி தேர்தல் வாக்குறுதி அளித்துள்ளது. ஆனால் இதுவரை வேலைவாய்ப்புகள் வழங்காதது ஏன் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா கேள்வி எழுப்பியுள்ளார்.
என் குடும்பத்திற்காக அல்ல, மக்கள் அனைவருக்காகவும் உழைத்தேன். இன்னும் ஒரு வாய்ப்பை மக்கள் தர வேண்டும் என வீடியோ வெளியிட்டு பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
பாகிஸ்தான் எல்லையோரம் உள்ள குஜராத், ராஜஸ்தான் பகுதிகளில் முப்படைகள் சேர்ந்து நடத்தும் திரிசூல் ராணுவ பயிற்சி காட்சிகளை இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ளது.
கேரள தினத்தையொட்டி சட்டசபையில் பேசிய அம்மாநில முதல்வர் பினராயி விஜயன், வறுமையை ஒழித்த முதல் மாநிலம் என்ற பெருமையை கேரளா பெற்றுள்ளது என்றார். இதனை ஏற்க காங்கிரஸ் கட்சி மறுத்தது.
அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ரீகன் குறித்த விளம்பரத்திற்காக டிரம்பிடம் மன்னிப்பு கேட்டுள்ளதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி கூறியுள்ளார்.
ஜெம் எனும் மாபெரும் எகிப்திய அருங்காட்சியகம் அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. எகிப்தின் பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதில் இந்த அருங்காட்சியகம் ஒரு முக்கிய பங்கு வகிக்கும் என கூறப்படுகிறது. உக்ரைன் மீது ரஷ்யா 2.5 ஆண்டுகளில் இல்லாததை விட அக்டோபர் மாதத்தில் அதிக எண்ணிக்கையில், அதாவது 270 ஏவுகணைகள் வீசி தாக்குதலை நடத்தியுள்ளது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காட்டில் நீர்நிலைகளின் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் 4ஆம் ஆண்டு பாலாறு ரத யாத்திரை விமரிசையாக நடந்தது. பாலாற்றுக்கு அபிஷேகம் செய்து ஆரத்தி காட்டப்பட்டது. அமெரிக்காவில் தொலைத்தொடர்பு நிறுவனம் நடத்தி வந்த இந்திய வம்சாவளியான பஹீம் பிரஹிமட் போலியான ஆவணங்கள் தயாரித்து 4200 கோடி ரூபாய் கடன் மோசடியில் ஈடுபட்டு தலைமறைவானதாக செய்தி வெளியாகியுள்ளது.
செங்கோட்டையனுக்கு பல வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தாலும் கட்சிக்கு எதிராக செயல்பட்டு எண்ணத்தில் அதிமுகவுக்கு எதிராக உள்ளவர்களோடு இணைந்து செயல்பட்டார் என முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் தெரிவித்தார். விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் மட்டுமே ஆந்திராவில் பவன் கல்யாண் போல் துணை முதல்வர் உட்பட பல பதவிகளில் வந்து அரசியலில் ஜொலிக்க முடியும் என பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் தனபாலன் தெரிவித்தார். பிணைக்கைதிகளில் 3 பேரின் உடல்களை ஹமாஸ் மாற்றி அனுப்பியதற்கு இஸ்ரேல் கண்டனம் தெரிவித்துள்ளது. சிறைபிடித்து செல்லப்பட்ட நபர்களின் அடையாளங்களுடன் இந்த உடல்கள் பொருந்தவில்லை என்றும் விளக்கம் அளித்துள்ளது. திருச்சி மணச்சநல்லூர் ஸ்ரீ தர்ம சம்வர்தினி உடனுறை ஸ்ரீ பூமிநாத சுவாமி கோவில் கும்பாபிஷேகம் 3ஆம் தேதி நடக்க உள்ளது. இதற்காக இன்று முதலாம் கால யாகசாலை பூஜைகள் தொடங்கி நிறைவு பெற்றது.
வறுமையை நேரில் பார்த்தவன் நான். அதன் அருமை எனக்கு தெரியும். அதனால்தான் பிரதமரான பிறகு நான் ஏழைகளின் நலனுக்காக உழைக்கிறேன் என மோடி கூறினார்.
மாநிலங்களின் வளர்ச்சி மூலம் நாட்டின் வளர்ச்சியை உறுதி செய்வதே எங்கள் தாரக மந்திரம் என சத்தீஸ்கரில் நடந்த விழாவில் பிரதமர் மோடி பேசினார்.
ஆந்திரா ஸ்ரீ காக்காகுளம் மாவட்டத்தில் வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி பக்தர்கள் 10 பேர் பலியாகினர். பலர் ஆபத்தான நிலையில் இருப்பதால் பலி எண்ணிக்கை உயரக்கூடும் என அஞ்சப்படுகிறது.
ஆந்திராவில் கூட்ட நெரிசலில் சிக்கி பலியானவர்களின் குடும்பத்துக்கு தலா ரூபாய் 2 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு தலா ரூபாய் 50,000 வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார்.
சத்தீஸ்கரில் பிரம்மகுமாரிகள் அமைப்பினர் ஏற்பாடு செய்திருந்த கைவினைப் பொருட்கள் கண்காட்சியை பிரதமர் மோடி திறந்து வைத்து பார்வையிட்டார்.
2019, 2021, 2024 எடப்பாடி பழனிசாமி எடுத்த முடிவால் அதிமுக தோல்வியை சந்தித்தது. தொடர் தோல்வியால் தான் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பின் அனைவரையும் இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம் என செங்கோட்டையன் கூறினார்.
செங்கோட்டையனை அமைச்சர் மாவட்ட செயலாளர் பதவியிலிருந்து ஜெயலலிதா நீக்கினார். ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக இருந்ததாக சொல்லும் செங்கோட்டையன் அமைச்சர் பதவியில் இருந்து நீக்கப்பட்டது ஏன் என எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பினார்.
அதிமுக பிளவுபடக்கூடாதென எனக்கு 2 முறை கிடைத்த வாய்ப்பை விட்டுக் கொடுத்தேன் என்கிறார் அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன். ஜெயலலிதா இறப்புக்கு பிறகு எல்லோரும் ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினேன் என்றார். சர்வாதிகாரம் போக்கில் யாரை வேண்டுமானாலும் தூக்கி எறியலாம் என்ற நிலையில் இருக்கிறார் EPS. அவரது கருத்தால் கண்ணீர் சிந்தும் நிலையில் உள்ளேன் என செங்கோட்டையன் கூறினார்.
திமுகவை எதிர்த்து செங்கோட்டையன் இதுவரை ஒரு வார்த்தை கூட பேசியதில்லை. அவர்தான் திமுகவின் பி டீம் என அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி தெரிவித்தார்.
கொடநாடு வழக்கில் பழனிசாமி தான் A1 குற்றவாளி. அவர் மீது திமுக அரசு ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என செங்கோட்டையன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மூத்த தலைவரான எனக்கு நீக்குவது குறித்து நோட்டீஸ் கூட அனுப்பவில்லை. அதிமுகவில் இருந்து நீக்கியது தொடர்பாக வழக்கு தொடர்வேன் என செங்கோட்டையன் கூறியுள்ளார்.
OPS, TTV Dinakaran, Sengottaiyan ஆகியோரை பாஜகவில் இணைப்பீர்களா என்ற கேள்விக்கு இது நல்ல கேள்வி, ஆனால் பதில் பிறகு சொல்கிறேன் என பாஜ மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார். பசும்பொன் நாடகத்துக்கு கதை வசனம் எழுதியவர் செங்கோட்டையன். முகவரி தந்த இயக்கத்தை சிதைக்க முயற்சி செய்ததால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக முன்னாள் அமைச்சர் உதயகுமார் தெரிவித்தார்.
அதிமுக பி டீம் விவகாரம் குறித்து பேசிய செல்வ பெருந்தகை, தமிழகத்தை காட்டிக் கொடுக்காத பி டீமாக இருந்தால் தவறில்லை என்றார். அதிமுகவில் ராஜாவாக இருந்த செங்கோட்டையன் தற்போது கூஜா தூக்கி வருகிறார். இனி அவர் மன்னிப்பு கேட்டாலும் கட்சியில் சேர்க்க முடியாது என திண்டுக்கல் சீனிவாசன் கூறினார்.
கரையானை புற்றரிப்பது போல அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி அரித்துக் கொண்டிருப்பதாக அமைச்சர் சேகர் பாபு கடுமையாக விமர்சித்துள்ளார்.
கட்சிக்கு விரோதமாக செயல்படுபவர்களை நீக்கும் உரிமை எடப்பாடி பழனிசாமிக்கு உண்டு என முன்னாள் அமைச்சர் ஆனந்தன் தெரிவித்துள்ளார்.
அதிமுகவில் இருந்து MLA Sengottaiyan நீக்கம் செய்யப்பட்டது தொடர்பாக எந்த கடிதமும் அதிமுக சார்பில் சட்டசபைக்கு கொடுக்கப்படவில்லை. கடிதம் அளிக்கும் பட்சத்தில் மனு மீது பரிசீலனை நடத்தப்படும் என சபாநாயகர் அப்பாவு கூறினார்.
செங்கோட்டையனும் நானும் மீண்டும் சந்திக்க வாய்ப்பிருக்கிறதென முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கூறினார்.
உட்கட்சி பூசல் அதிகரித்துள்ள நிலையில் வரும் 5ஆம் தேதி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறுகிறது. திமுகவின் ஆட்சி முடிய இன்னும் 140 நாட்கள்தான் உள்ளன. கவுண்ட் டவுன் துவங்கிவிட்டது என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
முதல்வர் ஸ்டாலினுக்கு நீர் பற்றியும் தெரியாது, மேலாண்மை பற்றியும் தெரியாது. மகளிர் உரிமை தொகைக்கு செலவு செய்யும் 14,000 கோடி நிதியை நீர் மேலாண்மை திட்டத்திற்கு செயல்படுத்த வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி கூறியுள்ளார். இந்திய அளவிலே பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆட்சி ராஜேந்திர சோழனின் ஆட்சியாக இருக்கிறது. சென்னையிலே செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை திருவள்ளுவர் கோட்டையாக மாற்றி அதில் ராஜேந்திர சோழனான மோடி ஆட்சி வர வேண்டும் என அர்ஜுன் சம்பத் கூறினார்.
செப்டம்பர் 1 முதல் அக்டோபர் 31 வரை 12.01 லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. நெல் நகர்வில் தொய்வு என கூறுவது சரியானதல்ல என்று அமைச்சர் சக்கரபாணி கூறினார்.
பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் காட்டாட்சி திரும்பிவிடும் என மத்திய அமைச்சர் அமித் ஷா கூறியுள்ளார்.
பீகாரில் இந்த முறை மகா கூட்டணி வெற்றி பெறும், மக்கள் மாற்றத்தை கொண்டுவர முடிவு செய்துள்ளனர் என தேஜஸ்வி யாதவ் தெரிவித்தார். பீகாரில் 1 கோடி வேலைவாய்ப்புகளை வழங்குவதாக பாரதிய ஜனதா கூட்டணி தேர்தல் வாக்குறுதி அளித்துள்ளது. ஆனால் இதுவரை வேலைவாய்ப்புகள் வழங்காதது ஏன் என காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா கேள்வி எழுப்பியுள்ளார்.
என் குடும்பத்திற்காக அல்ல, மக்கள் அனைவருக்காகவும் உழைத்தேன். இன்னும் ஒரு வாய்ப்பை மக்கள் தர வேண்டும் என வீடியோ வெளியிட்டு பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஓட்டு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
பாகிஸ்தான் எல்லையோரம் உள்ள குஜராத், ராஜஸ்தான் பகுதிகளில் முப்படைகள் சேர்ந்து நடத்தும் திரிசூல் ராணுவ பயிற்சி காட்சிகளை இந்திய ராணுவம் வெளியிட்டுள்ளது.
கேரள தினத்தையொட்டி சட்டசபையில் பேசிய அம்மாநில முதல்வர் பினராயி விஜயன், வறுமையை ஒழித்த முதல் மாநிலம் என்ற பெருமையை கேரளா பெற்றுள்ளது என்றார். இதனை ஏற்க காங்கிரஸ் கட்சி மறுத்தது.
அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ரீகன் குறித்த விளம்பரத்திற்காக டிரம்பிடம் மன்னிப்பு கேட்டுள்ளதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி கூறியுள்ளார். அரசு பள்ளிகளின் கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக நன்கொடை வசூலித்து தரும்படி ஆசிரியர்கள், கல்வி அதிகாரிகளை கட்டாயப்படுத்துவது கவலை அளிக்கிறது. அரசின் தோல்விக்காக அவர்களை கையேந்த வைப்பது கண்டிக்கத்தக்கது என அன்புமணி தெரிவித்துள்ளார். பொங்கலை முன்னிட்டு வரும் 15ஆம் தேதி முதல் வேட்டி சேலைகள் விநியோகிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் காந்தி அறிவித்துள்ளார். அதிமுக ஆட்சியில் நஷ்டத்தில் இயங்கிய கோஆப்டெக்ஸ் நிறுவனம் திமுக ஆட்சியில் லாபத்தில் இயங்க தொடங்கியுள்ளது என்றார்.
தமிழக பாரதிய ஜனதாவின் அனைத்து மாநில பிரிவுகளின் மாநாடு நவம்பர் 29ஆம் தேதி கும்பகோணத்தில் நடக்கிறது. மாநாடு நடக்கவுள்ள இடத்தை நயினார் நாகேந்திரன் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் அரசியல் கட்சி கூட்டங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் காவல்துறை உயர் அதிகாரிகள், முக்கிய அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். தமிழர்கள் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி அவதூறாக பேசியதாக தமிழக முதல்வர் பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார் என வேலூர் இப்ராஹிம் சொன்னார். திமுக ஆட்சியில் மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டவே பிரதமர் மோடி அவ்வாறு பேசியதாகவும் விளக்கம் அளித்தார்.
மக்கள் விரோத திமுகவிடமிருந்து மக்கள் சக்தியின் துணையோடு தமிழகத்தை மீட்போம். 2026இல் உண்மையான மக்களாட்சியை அமைப்போம். இனிய தமிழ்நாடு நாள் நல்வாழ்த்துக்கள் என தவெக தலைவர் விஜய் கூறியுள்ளார். தமிழ்நாடு நாள் வாழ்த்து தெரிவித்துள்ள முதல்வர் ஸ்டாலின், நம் தலைவர்கள் வழியில் தமிழகத்தின் உரிமைகளை காப்போம், தமிழகம் போராடும், வெல்லும் என்றார். தமிழ்நாடு தினத்துக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள கவர்னர் ரவி, ஆழ்ந்த ஆன்மீகம், கலாச்சாரம் மற்றும் இலக்கிய பாரம்பரியத்தை கொண்ட தமிழகம் ஞானம் மற்றும் படைப்பாற்றலின் ஒளிரும் மையமாக விளங்கி வருகிறது என்று கூறியுள்ளார்.
தமிழகத்தில் மேலும் 38 இடங்களில் ஹெல்த் வாக் திட்டம் விரைவில் தொடங்கப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மக்களிடையே நடைபயிற்சி விழிப்புணர்வை ஏற்படுத்தவே ஹெல்த் வாக் திட்டத்தை முதல்வர் கொண்டு வந்துள்ளதாக அமைச்சர் கூறினார்.
சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து 18.90 கோடி மதிப்பிலான 87 புதிய 108 ஆம்புலன்ஸ்களை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக முதல்வர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். அதிமுக தலைமைக்கு எதிராக செயல்பட்டால் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். அதிமுகவை பற்றி பேச டிடிவி தினகரனுக்கு எந்த தகுதியும் இல்லை என பழனிசாமி கூறினார்.
தமிழகத்தை தீய சக்தியின் கோரப்பிடியில் இருந்து மீட்டு அமைதி, வளம், வளர்ச்சி என்ற உயரிய கொள்கை பாதையில் வழி நடத்திட இந்நன்னாளில் உறுதியேற்போம் என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். புதுச்சேரியில் இதுநாள் வரை வளர்ச்சி நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்தார். புதுச்சேரி தியாகிகளை இளைய தலைமுறையினர் தெரிந்து கொள்ள காரைக்காலில் தியாகிகள் நினைவிடம் அமைக்கப்படும் என்றார். சென்னையில் வரும் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் நடைபெற இருந்த IAS, IPS அதிகாரிகள் மாநாடு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. மாநாடு நடத்தப்படும் தேதி, நேரம் பின்னர் அறிவிக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்திற்கு இன்று 69வது பிறந்த நாள். இழந்த உரிமைகளை மீட்கவும் உரிமைகளை காக்கும் தமிழரசை அமைக்கவும் இந்நாளில் உறுதியேற்போம் என அன்புமணி கூறியுள்ளார்.
கரூர் பிரச்சனையின் அடிப்படையில் நாங்கள் விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறோம் என ஹெச் ராஜா தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் பெண்கள் குறித்து சர்ச்சையாக பேசியது தொடர்பாக CV Shanmugam வரும் 7ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராகுமாறு மாநில மகளிர் ஆணையம் சம்மன் அனுப்பியுள்ளது. திமுக அரசு அமைந்த பிறகு ஒட்டுமொத்தமாக இன்று வரை 3740 கோவில்களுக்கு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் சேகர்பாபு கூறினார். சென்னை பெரியகுப்பம் கடலில் குளித்தபோது எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கி இறந்த 4 பெண்களின் குடும்பத்தினருக்கு தலா 3 லட்சம் ரூபாய் நிவாரணம் அறிவித்து முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இதுவரை மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்காத பெண்கள் மாவட்ட கலெக்டர் அலுவலகங்களில் நடக்கும் குறைதீர்வு கூட்டங்களில் இந்த மாதத்துக்குள் விண்ணப்பங்களை வழங்கலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
ஷஹாபுதீனின் பயங்கரவாதத்தை தெரிந்து மீண்டும் அவரது மகனை பீகார் சட்டசபை தேர்தலில் ராஷ்டிரிய ஜனதாதளம் நிறுத்தியுள்ளது. லாலு பிரசாத் கட்சி பீகாரில் மீண்டும் காட்டு ராஜ்யத்தை கொண்டுவர விரும்புகிறது என பாஜக தேசிய தலைவர் நட்டா தெரிவித்தார். சவுதி அரேபியாவிலிருந்து ஹைதராபாத்திற்கு சென்ற இண்டிகோ விமானத்தில் வெடிகுண்டு இருப்பதாக வந்த மிரட்டலை அடுத்து உடனடியாக விமானம் மும்பை ஏர்போர்ட்டில் தரையிறக்கப்பட்டது. சோதனைக்கு பின் புரளி என தெரிந்ததை அடுத்து மீண்டும் ஹைதராபாத் சென்றது.
செப்டம்பர் மாதத்தில் ரூபாய் 1.89 லட்சம் கோடியாக இருந்த GST வசூல் அக்டோபர் மாதத்தில் 4.6% அதிகரித்து ரூபாய் 1,95,936 கோடியாக உயர்ந்துள்ளது. ஸ்ரீ காக்காகுளம் வெங்கடேஸ்வரா கோயில் தனிநபருக்கு சொந்தமானது. அங்கு நடந்த கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து முழு விசாரணை நடத்த உத்தரவிட்டுள்ளேன் என ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு கூறியுள்ளார்.
ஜென்செட் இளைஞர்கள் எனப்படும் 1990 முதல் 2010 வரையில் பிறந்த இளைஞர்கள் இந்தியாவின் மிகப்பெரிய சக்தி. இராணுவத்தில் இளைஞர்களின் எண்ணிக்கை முதலிடத்தில் உள்ளதாக இராணுவ தளபதி உபேந்திர திவேதி கூறினார்.
4410 கிலோ எடை கொண்ட CMS-3 தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் LVM-3 M5 rocket மூலம் நாளை ஏவப்படுகிறது. ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் ஏவுதளத்தில் ராக்கெட் தயார் நிலையில் உள்ளது. இந்த திட்டம் வெற்றியடைய திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் இஸ்ரோ தலைவர் நாராயணன் உள்ளிட்ட விஞ்ஞானிகள் தரிசனம் செய்தனர்.
அமெரிக்க வரி விதிப்பின் எதிரொலியாக UAE, Vietnam, Belgium, Saudi Arabia போன்ற பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி அதிகரித்துள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
சபரிமலை கோயிலில் தங்கத்தகடு திருட்டு தொடர்பான வழக்கில் முன்னாள் அதிகாரி சுதீஷ் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த வழக்கின் முதல் குற்றவாளியாக கருதப்படும் உன்னிகிருஷ்ணன் உட்பட 2 பேர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஐப்பசி ஏகாதசி விரதத்தை முன்னிட்டு கோவை கொடிசியா திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம் பூஜை நடந்தது. சந்தன காப்பு அபிஷேகத்தில் பெருமாள் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அன்னூர் கரிவரதராஜ பெருமாள் கோவிலில் மூலவர் புஷ்ப அலங்காரத்தில் அருள் பாலித்தார். பக்தர்கள் தரிசனம் செய்தனர். தஞ்சாவூர் மாமன்னன் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழாவை முன்னிட்டு அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. யானை மீது திருமுறை நூல்கள் வைத்து வீதியுலா நடைபெற்றது. தொடர்ந்து பெருவுடையார் மற்றும் பெரியநாயகி அம்மனுக்கு மஞ்சள், சந்தனம், பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட மங்கள பொருட்களால் பேரபிஷேகம் நடைபெற்றது.
கல்லூரி மாணவர்களுக்கு விலையில்லா லேப்டாப் வழங்கும் திட்டத்திற்காக ஒரு லேப்டாப்பை தமிழக அரசு ரூபாய் 21,650ற்கு கொள்முதல் செய்ய உள்ளது. முதற்கட்டமாக 10 லட்சம் லேப்டாப்புகள் கொள்முதல் செய்யப்பட உள்ளன.
சென்னையிலிருந்து மதுரைக்கு புறப்பட்ட வைகை எக்ஸ்பிரஸ் ரயில் சிக்னல் கோளாறு காரணமாக விக்கிரவாண்டியில் 2 மணி நேரம் நிறுத்தப்பட்டது. இதனால் பயணிகள் அவதியடைந்தனர். தமிழகத்தில் யானை வழித்தட விவரங்களை தாக்கல் செய்ய கோரிய வழக்கிற்கு பிப்ரவரி மாதத்திற்குள் அறிக்கை தாக்கல் செய்யப்படும் என சென்னை ஐகோர்ட்டில் வனத்துறை விளக்கம் அளித்துள்ளது.
எல்லா தவறுகளுக்கும் பொதுநல வழக்கு சர்வரோக நிவாரணி அல்ல. தனிப்பட்ட பிரச்சினைகளுக்கு பொதுநல வழக்கை பயன்படுத்த அனுமதிக்க முடியாது என சென்னை ஹைகோர்ட் தெரிவித்துள்ளது.
பருவமழையை முன்னிட்டு OMR சாலையில் நடைபெறும் முன்னேற்பாடு பணிகளை துணை முதல்வர் உதயநிதி ஆய்வு செய்தார். பணிகள் குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். முன்னதாக கண்ணகி நகர் பகுதியில் புதிதாக அமைக்கப்படும் சிந்தட்டிக் கபடி கிரவுண்ட் பணியையும் உதயநிதி பார்வையிட்டார். வீட்டிற்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகிக்கும் முதல்வரின் தாயுமானவர் திட்டத்திற்கான வயது வரம்பை 70 வயதிலிருந்து 65 வயதாக தமிழக அரசு தளர்த்தியுள்ளது.
2026 தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டு பாபநாசத்தில் அனைத்து கட்சி கூட்டம் நடந்தது. இதில் SIR ஏற்றுக்கொள்ள முடியாது என கூறி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் கூட்டத்தை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர்.
திருச்சி பேச்சங்காம்பட்டி பகுதியில் உள்ள டிரான்ஸ்பார்மரில் பழுது நீக்க சென்ற மின்வாரிய ஊழியர் பொன்னுசாமி மின்சாரம் தாக்கி பலியானார். அடுத்த 24 மணி நேரத்தில் வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. தெற்கு மியான்மர் கடற்கரை மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு அந்தமான் கடல் பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருவதாக தெரிவித்துள்ளது.
பெரம்பலூர் தம்பிரான்பட்டி கிராமத்தில் இயங்கி வந்த பால் பண்ணையை மூடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பால் உற்பத்தியாளர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வால்பாறையில் இன்று முதல் இ-பாஸ் நடைமுறைப்படுத்தியதைத் தொடர்ந்து ஆழியார் வனத்துறை சோதனைச் சாவடி மற்றும் மழுக்குப்பாறை வழி சோதனைச் சாவடிகளிலும் இ-பாஸ் பெற்ற வாகனங்கள் மட்டுமே வனத்துறையினர் அனுமதித்து வருகின்றனர். ஆந்திரா ஸ்ரீகாகுளம் மாவட்டத்தில் வெங்கடேஸ்வர சுவாமி கோயிலில் கூட்ட நெரிசலில் சிக்கி பக்தர்கள் 9 பேர் பலியாயினர்.
கோவை மாவட்டம் வால்பாறையில் இன்று முதல் இ-பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்தது. உள்ளூர்வாசிகள் ஒருமுறை எடுக்கும் இ-பாஸ் போதுமானது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடகிழக்கு பருவமழையை முன்னிட்டு அனைத்து மருந்து மாத்திரைகளை தேவையான அளவு இருப்பு வைத்திருக்க வேண்டும். மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவ பணியாளர்களை தயார் நிலையில் இருக்க வேண்டும் என மாவட்ட சுகாதார அலுவலர்களுக்கு அரசு வழிகாட்டுதல்களை வழங்கியுள்ளது. புதுச்சேரி விடுதலை தின விழா கடற்கரை சாலை காந்தி திடலில் நடந்தது. முதல்வர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து காவல்துறை NCC மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தங்கம் விலை இன்று சவரனுக்கு 80 ரூபாய் உயர்ந்து ஒரு சவரன் 90,480 ரூபாய்க்கும் ஒரு கிராம் 11,310 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. வெள்ளி ஒரு கிராம் 166 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கரூர் தென்னிலை அருகே மினி லாரி கவிழ்ந்ததில் வடமாநில தொழிலாளர்கள் 3 பேர் பலியாகினர். தனியார் கல்குவாரியில் இருந்து எம்சாண்ட் ஏற்றிச் சென்ற போது மினி லாரி கவிழ்ந்தது. விபத்து குறித்து விசாரணை நடக்கிறது.
சென்னையில் 19 கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் விலை 4 ரூபாய் 50 காசுகள் குறைந்து 1750 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வீட்டு உபயோக சிலிண்டர் விலையில் மாற்றம் இல்லை. தேர்தல் கூட்டம் நடைபெறுவதால் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டது. அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனின் கட்சி ஆபீஸில் வைக்கப்பட்ட பேனரில் இருந்த எடப்பாடி பழனிசாமியின் போட்டோ மறைக்கப்பட்டுள்ளது. கட்சியிலிருந்து செங்கோட்டையனை நீக்கியதை தொடர்ந்து EPS படத்தை மறைத்துள்ளனர். தமிழகத்தில் கடந்த அக்டோபர் மாதம் இயல்பை விட 36% கூடுதலாக மழை பெய்துள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
திருச்சி அரியமங்கலத்தில் போதை மாத்திரைகள், ஊசிகள் விற்பனை செய்த 5 இளைஞர்களை போலீசார் கைது செய்தனர்.
காரைக்குடியில் பாரதிய ஜனதா பிரமுகர் பழனியப்பன் கொலை வழக்கில் தலைமறைவாக இருந்த முக்கிய குற்றவாளிகள் சாந்தகுமார், கணேசன் ஆகியோரை போலீசார் கைது செய்தனர்.
ரஷ்யாவில் உள்ள முக்கிய எரிபொருள் பைப்லைனை தாக்கியழித்ததாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இது ரஷ்யாவுக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும் என கூறப்படுகிறது.
போதை ஒழிப்பு நடவடிக்கை என்று கூறி கரீபியன், பசிபிக் கடற்பகுதிகளில் செல்லும் கப்பல்கள் மீது அமெரிக்க ராணுவம் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதற்கு ஐநா மனித உரிமைகள் ஆணையம் கண்டனம் தெரிவித்துள்ளது. 2 பிணை கைதிகள் உடல்களை ஹமாஸ் ஒப்படைத்த நிலையில் 30 பாலஸ்தீனியர்களின் உடல்களை காசா சுகாதார அமைச்சகத்திடம் இஸ்ரேல் ராணுவம் ஒப்படைத்தது. அமெரிக்கா அணு ஆயுதங்களை சோதிக்குமா என்ற கேள்விக்கு உங்களுக்கு மிக விரைவில் தெரியவரும் என அதிபர் ட்ரம்ப் பதிலளித்தார்.
மகளிர் உலகக்கோப்பை தொடர் இறுதிப் போட்டியில் நாளை இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் மோதவுள்ளன. இந்நிலையில் சாம்பியன் கோப்பையுடன் இந்திய கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் தென்னாப்பிரிக்க கேப்டன் லாரா வால்வாட் எடுத்த புகைப்படம் வைரலாகியுள்ளது. அனைத்து விதமான டென்னிஸ் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக 45 வயதான இந்திய வீரர் ரோகன் போபண்ணா அறிவித்துள்ளார்.
விலா எலும்பு பகுதியில் காயமடைந்து சிட்னி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த இந்திய கிரிக்கெட் வீரர் ஸ்ரேயாஸ் ஐயர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார்.
பைசன் ஒரு மிகச்சிறந்த வெற்றி திரைப்படம். சாதியம், சுதந்திரம், வன்முறை, அடிமைத்தனம் போன்ற அம்சங்களை தைரியமாகவும் ஆழமான தாக்கத்துடன் மாரி செல்வராஜ் உருவாக்கியுள்ளார் என பிரபல பாலிவுட் இயக்குநர் அன்சல் மேத்தா பாராட்டியுள்ளார். சென்னையில் நேற்று திருமணம் செய்த டூரிஸ்ட் ஃபேமிலி இயக்குநர் அபிஷன் ஜீவந்த் தனது மனைவி அகிலாவுடன் அளித்த பேட்டி, நான் ஹீரோவாக நடித்த படம் அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் ரிலீஸ் ஆகிறது. அடுத்து ஒரு படம் இயக்குகிறேன். தொடர்ந்து நடிக்கவும் இயக்கவும் செய்வேன். 6வது படிக்கும் போதே அகிலாவை காதலித்தேன். இப்போது திருமணம் முடிந்துள்ளது என்றார்.
நடிகை நிவேதா பெத்துராஜ் வெளியிட்ட பதிவில், அபத்தமான AI வீடியோக்களை உண்மையானவையாக காட்டும் இந்த போக்கு மிகவும் மோசமானது. இப்போது அவை முற்றிலும் பிரித்தறிய முடியாததாக மாறும்போது அது எவ்வளவு மோசமாகிவிடும் என்று கற்பனை செய்து பாருங்கள் என குறிப்பிட்டுள்ளார்.
நெல்சன் இயக்கத்தில் ரஜினி நடிக்கும் ஜெயிலர் 2 படத்தில் பிற மொழி நடிகர்கள் நடிக்கிறார்கள். சமீபத்தில் வித்யா பாலன் நடிப்பதாக செய்தி வந்தது. இப்போது மலையாள நடிகர் ஃபகத் ஃபாசில் நடிக்கிறாராம். தெலுங்கு நடிகர் பாலகிருஷ்ணா நடிக்க இருந்த வேடத்தில் இவர் நடிப்பதாக சொல்கிறார்கள். பொறந்த வீடா புகுந்த வீடா, வரவு எட்டனா செலவு பத்தனா, காலம் மாறிப்போச்சு உள்ளிட்ட குடும்ப பாங்கான படங்களை இயக்கிய வி. சேகர் உடல்நலக்குறைவால் ஆபத்தான நிலையில் சென்னையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். மூளைக்கு செல்ல வேண்டிய ரத்தம் தடைபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கொண்டாட்டம் என்ற பெயரில் தியேட்டருக்குள் பட்டாசுகளை வெடிப்பது, சீட்டுகளை உடைப்பது, ஒன்ஸ் மோர் கேட்டு திரையை கிழிப்பது இவை அனைத்தும் நிறுத்த வேண்டுமென ரசிகர்களுக்கு நடிகர் அஜித் அட்வைஸ் கூறினார்.
கரூர் நெரிசலுக்கு தனிநபர் மட்டுமே காரணம் அல்ல, நாம் அனைவருமே காரணம்தான். ஊடகங்களுக்கு இதில் ஒரு பங்கு இருக்கிறது என்று நடிகர் அஜித் தெரிவித்துள்ளார்.